பதினெட்டு வருஷமா வாக்களிக்க காத்து கொண்டிருந்த ஒரு ஆள். வாக்கு என்பது மக்களின் இறைமை, மக்களின் கைகளில் தான்.
හරි.
போதும் தம்பி, யாருப்பா இது? எல்லா வேலைகளுக்கும் ரெண்டு படிநிலை தான் இருக்கு. முதல்ல நீங்கள் விரும்பும் அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு முன்பாக உங்களின் வாக்கை குறியிட வேண்டும். புள்ளடி ஒன்று போட வேண்டும். அதுக்கு பிறகு வாக்குச்சீட்டின் அடிப்பகுதியில் இருக்கின்ற இலக்கங்களில் தனக்கு விரும்பிய ஒரு வேட்பாளருக்கு சரி, இரண்டு பேருக்கு சரி, மூன்று பேருக்கு சரி விருப்பு வாக்கை குறியிட வேண்டும். அதற்கு மேலதிகமாக விருப்பு வாக்கு கொடுக்க முடியாது முடியாது. அதற்கு கூடினால் அது செல்லுபடியற்றதாகிவிடும். மூன்று விருப்பு வாக்கையும் அளிக்க வேண்டும் என்று இல்லை. வாக்குச்சீட்டில் கோடு போடுதல், கீறுதல், கருத்து எழுதுதல் போன்ற எதையும் செய்ய முடியாது. செல்லுபடியற்றதாகிவிடும். இப்பத்தான் புரிந்தது.